அல்லாஹ் அக்பர்னு நம்ம அல்லாஹ்வுடைய புகழை நம்ம உயர்த்த முடியுமா? அல்லாஹ் எவ்வளவு பெரியவன் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு ஹத்து வைக்க முடியுமா? அந்த அல்லாஹ் அக்பர் நம்ம சொல்றோம், அல்லாஹ் பெரியவன் நம்ம சொல்றோம். ஆனா அந்த அல்லாஹ் எவ்வளவு பெரியவன்றது நமக்கு தெரியாது. அந்த அல்லாஹ்வுக்கு ஹத்து வைக்க முடியாது. அந்த அல்லாஹ்வுக்கு ஹத்து வைக்க முடியாது. ஹத்து வச்சா குஃபுர்ல போயிடுவோம், ஷிர்க்ல போயிடுவோம். அல்லாஹ் அக்பர்னு தான் சொல்ல முடியும். ஆனா எவ்வளவு பெரியவன் நம்மளால ஒரு அளவு வைக்கவே முடியாது. வைக்கணும்ன்ற சிந்தனை வந்தாலே, வைக்க போறேன்னு சொன்னாலே, அப்ப அல்லாஹ்வுக்கு அளவு வச்சுட்டா அப்படின்னு சொன்னா அப்பவே நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம வழி தவறி போயிடுவோம். இப்போ அந்த அல்லாஹு தஆலா சொல்றான், நீ அல்லாஹு அக்பர்னு என்ன ஹத்திலே கொண்டு வராம ஒவ்வொரு வாட்டி தொழுகையிலும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், எல்லை இல்லாத அல்லாஹ் பெரியவன், எல்லை இல்லாத அல்லாஹ் பெரியவன் சொல்ற அந்த அல்லாஹ்வாகிய நான் சொல்றேன், ரஃபானா லக திக்ரக, நான் உயர்த்துறேன். அல்லாஹ் அக்பர்னு நீ சொல்ற அந்த அல்லாஹ்வாகிய எனக்கே உன்னால ஹத்து வைக்க முடியாது, எனக்கே உன்னால, என்னையே உன்னால என்னது ஒரு எந்த எவ்வளவு அளவுன்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னா அந்த அல்லாஹ்வாகிய நான் சொல்றேன், நான் உயர்த்துறேன் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை. அப்ப அந்த உயர்வுக்கு யாரால ஹத்து வைக்க முடியும்? ரஃபனா லக சிக்ரக. ரஃபனா உங்களுடைய புகழை அவருக்காக உயர்த்தினா அவர் பெரியவர் ஆயிடுவாரு. உங்களுடைய புகழை அவருக்காக உயர்த்தல, உங்களுடைய புகழை நபிமார்களுக்காக உயர்த்தனா நபிமார்கள் பெரியவங்களாயிடுவாங்க. உங்களுடைய புகழை சஹாபாக்களுக்காக உயர்த்தினா சஹாபாக்கள் பெரியவங்களாயிடுவாங்க. உங்களுடைய புகழை வலிமார்களுக்கு ஒதுக்குனா வலிமார்கள் பெரியவங்களாயிடுவாங்க. உங்களுடைய புகழை எனக்காக நான் உயர்த்தவில்லை, நான் என்னை உயர்வாக பார்ப்பதை விட உங்களை உயர்வாக பார்க்கிறேன். ரஃபானா லக சிக்ர, உங்களுடைய புகழை உங்களுக்காக உயர்த்துறேன். மற்றவர்கள் எல்லாம் அல்லாஹ் அக்பர் என்று என்னை பெரியவனாக பார்க்கின்றார்கள், அல்லாஹ்வாகிய நான் முஹம்மது ரசூலுல்லாஹ் உங்களை பெரியவனாக பார்க்கின்றேன்.